ஜெய் ஸ்ரீராம். அடியேன் ஜி எம் சுவாமிஜி. இன்றைய பக்தி தலைப்பிலே நபிநந்தி நாயனாரை பற்றிய சிறிய விளக்கம். புராண கதை நிறைய இருக்கு. அறுபத்தி மூணு நாயன்மார்களே அவரும் ஒருவர். சிவபக்தியிலே தீவிரமான ஒரு பக்தி உள்ளவர். அந்தணர் குலத்தை சேர்ந்தவர். எந்த நேரம் பார்த்தாலும் சிவநாமம் தான் அவருக்கு. நமசிவாயம் நமசிவாயம் நமசிவாயங்கக்கூடிய ஒரு வார்த்தைகளை சொல்லிகிட்டே இருக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட நமிநந்தி நாயனாருக்கு ஒரு ஆசை, ஒவ்வொரு ஆலயத்திலையும் சாயங்காலம் போய் விளக்கேற்றிட்டு வழிபடக்கூடியது ஒரு பழக்கம். அதே மாதிரி வந்து போயிட்டே இருக்கிறப்ப திருவாரூர் சென்றிருக்கார். அங்கே வரும்போது அங்கே சிவாலயத்துக்கு போய் தீபம் ஏற்றணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு சாயங்காலம் ஆயிடுத்து. இனிமேல் நம்ம போய் வீட்டுக்கு போய் எண்ணெய் எடுத்துகிட்டு வந்து விளக்கேற்ற முடியாதே, இருட்டி போச்சே, சாயங்கால காலமாயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேற்றணும்னு ஒரு ஆசை. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல. உடனே பக்கத்தில் உள்ளவார்ட்ட போய் கொஞ்சோண்டு எண்ணெய் கொடுங்கோ, நெய் கொடுங்கோ, கொஞ்சோண்டு தீபம் ஏற்றணும் அப்படின்னு கேட்ட உடனேயுமே அவெல்லாம் வந்து இவரை பற்றி தெரிஞ்சுட்டு இருப்பார். இவருக்கு டெய்லி இதே தான் வேலை, ஒவ்வொரு ஆலயத்துக்கும் போய் விளக்கேற்றிட்டு வருவார், இவ்வளோ ஒரு பக்தி உள்ளவர்னு சொல்லுவார். ஏன் அப்புறம் வந்து ஓசி கேட்குறார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு கெட்ட எண்ணங்கள். ஏன்னா அவருடைய பக்தி என்பது இவாளுக்கு ஆகலை. ஆனால் வந்து அவரோட பக்தி இருக்கிறவாளுக்கு வந்து முழுமையான பலம் கொடுக்காமல் அதை இடைஞ்சல் பண்ணணுங்கக்கூடிய அளவுக்கு சில சிப்பந்திகள் என்பது அந்த இடத்துல இருந்தது. அதனால் விளக்குக்கெல்லாம் எண்ணெயும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. உன்னுடைய சிவபெருமான் தான் உனக்கு வந்து டெய்லி விளக்கு போடுறியே, உனக்கு அனுகிரகம் பண்ணுவார் இல்லையா, நீ போய் அங்கே குளம் இருக்குது, குளத்துலேருந்து தண்ணி எடுத்து ஊற்றி விளக்கு ஏற்று பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்கள்லாம் சொல்கிறா. என்ன கேட்குறவா எல்லாருமே அதுமாரி சொல்கிறா. உடனே இன்னைக்கு விளக்கேற்ற முடியாமல் போயிடுத்தே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அந்த இடத்துல உட்காந்துட்டு கண்ணை இறுக்கி மூடின்னு இருக்கார். உடனே ஒரு அசரீர் வருது. நமிநந்தியே, நீ கவலைப்படாத, உன்னுடைக்கு உன் நீ நினச்ச காரியம் எல்லாமே உனக்கு நடக்கும், உனக்கு இறைவன் அருள் புரிவார். அந்த குளத்துலேருந்து மக்கள் சொன்ன மாதிரி அந்த குளத்துலேருந்து தண்ணி எடுத்துன்னு வந்து அந்த அகல்ல வந்து ஏற்றி திரியை போட்டு நீ விளக்கு ஏற்று, எண்ணெய்க்கு பதிலாக அந்த தண்ணியை ஊற்று அப்படின்னு சொன்னாலாம் ஆசிரியர். உடனே சரி, என்னடா அது ஏதோ ஆசிரியர் சொல்கிறதே, சரி சாத்தியப்படுமா பார்ப்போம்னு சொல்லிட்டு நேராக அங்கேருந்து எடுத்துகிட்டு போய் தண்ணி எடுத்துன்னு வந்து ஊற்றி விளக்கு ஏற்றினாராம்.
அந்த விளக்கு வந்து இல்லது விளக்கது இருளை கெடுப்பதுங்கிற மாதிரி சுடருட்டு எரிஞ்சுதான் அந்த விளக்கு. அப்படியே திகு திகு திகுன்னு எண்ணெயிலையும் நெய்யிலையும் கூட எரியாது, அழகாக எரிஞ்சுதான். உடனே நிறையா அந்த தண்ணியை எடுத்து எல்லா அகல்லையும் போட்டு ஆலயம் ஃபுல்லாக வரும்போது விளக்கேற்றி வச்சு அந்த ஆலயமே ஒரு வண்ணமயமாக இருந்தது. விளக்கு அப்படியே திகு திகு திகுன்னு எரிஞ்சுண்டு ஜெகஜோதியாக இருந்துதான், சுடர் விட்டு எரிஞ்சுதான். அதை பார்த்துட்டு சந்தோஷத்தில், பரமேஸ்வரா உன்னுடைய கருணையே கருணன், எனக்காக நீ வரும்போது இந்த தண்ணியே வரும்போது எண்ணெயா அடிச்சியா அப்படின்னு சொல்லிட்டு நான் உனக்கு என்ன கைமாறு செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுது வேண்டி வரும்போது நமச்சிவாய நாமத்தை சொன்னாராம். எப்பேற்பட்ட உன்னதமான கதை பாருங்க. இருக்கிறவா எல்லாமே மக்கள்லாம் வரும்போது இவருடைய பக்தியை உணர்ந்தார்களாம். பக்தி இருந்தால் தண்ணியும் எண்ணெயாகும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறிய ஒரு உதாரண கதை இது. அவ்வளவு பக்தியிலே உள்ளவர், அப்பேற்பட்ட பக்தியான ஒரு நபி நம்பி நாயனார். அப்பேற்பட்ட பக்தி எல்லாம் நமக்கு நிச்சயமா அந்த கதைகள்லாம் உபயோகமாக இருக்கும். இறைவனே அவருக்கு நேரடியாக காட்சி கொடுத்தாராம். அப்பேற்பட்ட உன்னதமான ஒரு புராண கதையாகும். இதை அனைவரும் பின்பற்றுவோமாக, அவனருள் பெறுவோம். நமசிவாயம் நமச்சிவாயம் சிவாய நமோ. அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ஜெய் ஸ்ரீராம்.